வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரையுடைய நூறாவது நாள் இன்னைக்கு. எப்போதுமே இந்த ஹண்ட்ரட் அப்படிங்கிறது எப்போதுமே ஸ்பெஷல். ஏன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸு இல்லை ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா நூறாவது நாள் வெற்றி விழா அப்படின்னு சொல்லிட்டு தான் கொண்டாடுவாங்க. அப்போ இந்த ஹண்ட்ரட் அப்படிங்கிறது ஃபேமஸ். அந்த வகையில் தமிழக பாஜகவுடைய பாத யாத்திரையுடைய நூறாவது நாள் இன்னைக்கு வந்து கொண்டாடப்படுது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி பாத யாத்திரை தொடங்குனுச்சு, ராமேஸ்வரத்தில் தொடங்குனுச்சு. August, September, October, November, December, ஜனவரி, பிப்ரவரி, கிட்டத்தட்ட ஆறரை மாதம் இந்த பாத யாத்திரை வந்து நடக்குது. ஆறரை மாதம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் நூறாவது நாள் இப்பதான் வருதா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். இதுல பாத்தீங்க அப்படின்னா இடையில சில கேப் வந்துச்சு. உதாரணத்துக்கு சென்னையில வந்து மிக்ஜாம் புயல் வந்துச்சு பாத்தீங்களா? அப்ப சென்னை கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. அதுல நிவாரணப் பணி மேற்கொள்வதற்காக அந்த பாத யாத்திரையை கொஞ்சம் வந்து போஸ்ட்போன் பண்ணாங்க. தென் மாவட்டங்கள்ல கடுமையான மழை பெஞ்சிச்சு பாத்தீங்களா? அப்ப தென் மாவட்டங்கள்ல மீட்பு பணி மேற்கொள்வதற்காக பாஜக இந்த பாத யாத்திரையை வந்து கொஞ்சம் ஒத்தி வச்சாங்க. இதை தவிர நார்மலா ஐந்து கட்டங்களாக இந்த பாத யாத்திரை நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டம், வட மாவட்டம், சென்னை, இப்படி ஐந்து ஃபேஸாக இந்த பாத யாத்திரை நடந்துச்சு. ஒரு ஒரு ஃபேஸுக்கும் இன்னொரு ஃபேஸுக்கும் இடையில ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கேப் வந்து இருந்துச்சு. அப்போ இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டு தான், நூறாவது நாள் பாத யாத்திரை இன்னைக்கு தான் வந்து வெற்றிகரமாக நடந்துக்கு இருக்கு. இந்த பாத யாத்திரைக்கு பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ரெஸ்பான்ஸை நம்ம பார்க்குறோம். இந்த பாத யாத்திரை தொடங்குவதற்கு முன்பாக பாஜகவுக்கு தமிழகத்தில் இருந்த ஓட் ஷேர் இருக்கு பார்த்தீங்களா, வாக்கு சதவீதம் டெஃபினட்டா மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேருடைய நம்பிக்கையாக இருக்கு. எதிர்கட்சிகளே அதை ஒத்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு நேற்று கூட நான் சொன்னேன்ல, தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியுடைய ஒரு தலைவர் கிராமங்கள் தோறும் பாஜக சென்று சேர்ந்திருக்கு, கிராமங்கள் வரைக்கும் bjp ரீச் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைவர் வந்து பேசுறாரு. அந்த அளவுக்கு பாஜகவை முன்னாடியெல்லாம் கிராமங்கள்ல பாஜக குறித்து அவ்வளவா யாரும் பேச மாட்டாங்க. கிராமங்கள்ல bjp கொடியையே நம்ம அதிகமாக பார்க்க முடியாது. ஆனா இன்னைக்கு ஒரு வண்டி எடுத்து ஒரு ட்ரிப்பு போனீங்க அப்படின்னா, ஒரு ஊருக்கு போறீங்க அப்படின்னா போற வழியிலேயே ஏகப்பட்ட பாஜக கொடிகளை கிராமங்கள் அதிகமாக பார்க்க முடியுது அப்படிங்கிறத இதை நம்மளால உறுதி செய்ய முடியும். இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் annamalaiயுடைய பாத யாத்திரை. இப்போ annamalaiயுடைய பாத யாத்திரை குறித்து முக்கியமா ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்ன விஷயம் தெரியுமா? நார்மலா இப்ப இருநூறு தொகுதிகளை வந்து annamalai வந்து பாத யாத்திரையில கவர் பண்ணிட்டாரு. ஒரு தொகுதி போதும் திராவிட கட்சிகளுக்கு இந்த பாத யாத்திரையை கொலாப்ஸ் பண்றதுக்கு, இந்த பாத யாத்திரையை தோல்வியானது அப்படின்னு பொதுமக்கள் மத்தியில ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ஒரு தொகுதி அவங்களுக்கு கிடைச்சிருந்தா போதுமானது. ஒரு தொகுதியில ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்திருந்தாலோ, இல்ல ஒரு தொகுதியில அந்த பாத யாத்திரையின் போது பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் ஏதாவது நடந்திருந்தாலோ, இல்ல ஒரு தொகுதியில கூட்டமே இல்லாம ஒன்னு ரெண்டு பேர் மட்டும் இருந்திருந்தாலோ, தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய மீடியா பலத்தை பயன்படுத்தி அப்படியே ஒரு பெரிய லேபிள் ஒட்டியிருப்பாங்க. அண்ணாமலையுடைய பாத யாத்திரையில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அண்ணாமலையுடைய பாத யாத்திரையில கூட்டமே இல்லை, அண்ணாமலையுடைய பாத யாத்திரையில இது போன்ற அசம்பாவித சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பெருசா லேபிள் ஒட்டியிருப்பாங்க. ஆனா பாத யாத்திரை தொடங்கி ஆறரை மாதம் ஆயிருச்சு. பாத யாத்திரை வந்து நூறு நாட்களை வந்து இன்னைக்கு வந்து கிராஸ் ஆகுது. இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை annamalai வந்து ரீச் பண்ணியிருக்காரு. இப்போ வரைக்கும் திராவிட கட்சிகள்னால இந்த பாத யாத்திரைக்கு எதிராக பெருசா எந்த ஒரு குற்றச்சாட்டுகளையும் முன்வைக்க முடியல அப்படிங்கிறது இந்த பாத யாத்திரையுடைய மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்குறேன். அந்த அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு பிளானோட அங்கே வந்து ஒரு பெண்கள் வராங்க அப்படின்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறைய பேர் வராங்க அண்ணாமலையுடைய பேச்சை கேட்க. அப்போ அவங்களுக்கு எந்த வகையிலையும் பாதுகாப்பு குறைபாடு இருக்கக்கூடாது அப்படின்னு பாஜகவினர் ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபார்மேஷன் வந்து பண்ணி நிறைய ஒரு பாதுகாப்பை பாஜகக்குள்ளேயே நிறைய பிரிவாக வந்து பிரிஞ்சு வாலண்டியர்ஸ் எல்லாம் வந்து நிறைய ஒர்க்கை வந்து பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் இரநூறாவது பாத யாத்திரையை வந்து தொகுதியை வந்து கிராஸ் பண்ணியும் இன்னும் இந்த பாத யாத்திரை மீது சின்ன ஒரு ரிமார்க்கை கூட எதிர்கட்சிகள்னால முன்வைக்க முடியலை, திமுக அதிமுக போன்ற திராவிட கட்சிகள்னால முன்வைக்க முடியலை அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. அப்ப இதுவே தமிழக பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா தமிழகத்தில் வந்து அறுபது ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் வந்து ஆட்சி செஞ்சாங்க. ஒத்த ஓட்டு பாஜக, தாமரை மலரவே மலராது, நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி அப்படின்னு கடுமையான கிண்டலுக்கு உள்ளாகக்கூடிய திராவிட கட்சிகள்னால கிண்டலுக்கு உள்ளாகக்கூடிய பாஜக நாங்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் பாத யாத்திரை மேற்கொள்ள போறோம் அப்படின்னு அறிவிச்சு இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் சின்ன ஒரு ரிமார்க் இல்லாமல், சின்ன ஒரு விமர்சனம் இல்லாமல், கிண்டலுக்கு உள்ளாகாம இந்த அளவுக்கு கூட்டம் கூடுதே அப்படின்னு பிரமிப்பை தான் எதிர்கட்சிகளுக்கு வந்து எழுப்பியிருக்கு அப்படின்னா அதுதான் இந்த பாத யாத்திரையுடைய பெரிய சக்சஸாக பார்க்குறேன். இந்த பாத யாத்திரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடக்கவே நடக்காது அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்லிக்கிருந்தாங்க. இந்த பாத யாத்திரை ஆரம்பித்த உடனேயே பெருசாக கூட்டம்லாம் கூடாது அப்படின்னு சொல்லிக்கிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லிக்கிருக்காங்க. அப்போ தமிழக பாஜகவுடைய பாத யாத்திரைக்கு, அண்ணாமலையுடைய பாத யாத்திரைக்கு வாலண்டியராக இவ்வளோ கூட்டம் வந்து கூடுது பார்த்தீங்களா? இந்த கூட்டம் வாக்குகளாக மாறுதா இல்லையா அப்படிங்கிறது தேர்தல் முடிவுகளில் தெரியும். நிச்சயமா இதை வந்து வெற்றிகரமாக நடத்தியிருக்காங்க பாஜகவுடைய டீமு அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். இப்போ தமிழக பாஜகவுடைய en mann en makkal pathayatrai குறித்து உங்களுடைய பார்வைகள் வந்து என்ன? இந்த பாத யாத்திரைக்கு ஏகப்பட்ட மத்திய அமைச்சர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஆரம்பிச்சு வச்சது ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள். இந்த பாத யாத்திரையை முடிக்கிறது யாரு அப்படின்னா பிரதமர் modi அவர்கள். அப்போ பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு பாத யாத்திரையுடைய நிறைவு விழாவில் கலந்துக்கிறாரு அப்படிங்கிறத யோசிக்கும் போதே தமிழக பாஜகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் modi கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். கடந்த பாஜகவுடைய செயற்குழு கூட்டம் வந்து நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த செயற்குழு கூட்டத்தில் கூட அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, சவுத் இந்தியாவில் பாஜக மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு வந்து வந்திருந்தார்ல, ஆன்மீக பயணமாக தமிழகம் வந்திருந்தார் பார்த்தீங்களா? அப்போ modi அவர்களுக்கு கிடைத்த அந்த உற்சாகமான வரவேற்பை வந்து சுட்டி காட்டியிருந்தார். ஸோ இப்போ நார்மலாகவே இங்கே தமிழக அரசியல் களம் திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பாஜக வளர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? இந்த பாத யாத்திரை தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கா, பாஜகவுடைய ஓட் ஷேரை பெரிய அளவில் உயர்த்திருக்கா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.